அகம் மகிழ்ந்து அன்பு பொங்கி முகம் மலர்ந்து தினம் சிரித்து வாழ அன்பான இல்வாழ்க்கை துணை அமைய வேண்டுமா? அப்படின்னா நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. Hi viewers, welcome to our Rajatamil YouTube channel. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நாளாக வரன் பார்க்க சொல்லி புரோக்கர்ஸ் கிட்ட காசு கொடுத்துட்டே இருக்கீங்களா? இந்த வீடியோவை பார்த்ததற்கு அப்புறம் இனிமேல் நீங்கள் அந்த தப்பை பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் புரோக்கர்ஸ் கிட்ட ஒரு ப்ரொஃபைலுக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய்னு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தில் வெறும் ஆயிரம் ரூபாயில இருந்தே ஆன்லைன் ஸ்கீம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? உடனே உங்களோட ஃபோனை எடுத்து நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்திற்கு கால் பண்ணி ஸ்கீம் டீட்டெயில்ஸை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. Cell number double eight seven zero double two double zero three four மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் பி சம்பத். இவங்களோட பதவி எண் five four three four nine one. இவங்களோட பிறந்த தேதி பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. வயது இருபத்தி ஒன்பது. உயரம் ஐந்தடி மூன்று அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் திருவாதிரை, ராசி மிதுனம். இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். சம்பத் அவங்க ஐடிஐ படிச்சிருக்காங்க. திண்டுக்கல்ல ஆட்டோமொபைல் மெக்கானிக்காகவும் மற்றும் விவசாயம் சொந்தமாகவும் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. சம்பத் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததாக பார்க்க போற இரண்டாவது வரன். மணமகனின் பெயர் ஆர் செண்பகராஜ். இவங்களோட பதவி எண் eight double two one seven four. இவங்களோட பிறந்த தேதி பத்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. வயது இருபத்தி ஒன்பது. உயரம் ஐந்தடி ஆறு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் ஆயில்யம், ராசி கடகம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. செண்பகராஜ் அவங்க ப்ளஸ் டூ படிச்சிருக்காங்க. மதுரையில் சொந்தமாக டிராவல்ஸ் நடத்திட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். இவங்க டென்த் அல்லது ப்ளஸ் டூ படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க.
செண்பகராஜ் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்க போற மூன்றாவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் பி பிரேம்குமார். இவங்களோட பதவி எண் five one double zero six four eight. இவங்களோட பிறந்த தேதி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இவங்களோட வயது இருபத்தி ஆறு. உயரம் ஐந்தடி எட்டு அங்குலம், நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம். இவங்களோட இருப்பிடம் வாடிப்பட்டி. பிரேம்குமார் அவங்க டிஎம்இ படிச்சிருக்காங்க. வாடிப்பட்டியில் மெயின்டெனன்ஸ் சூப்பர்வைசராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இவங்க டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பிரேம்குமார் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்க போற நான்காவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் கே பார்த்திபன். இவங்களோட பதவி எண் five four three four nine two. இவங்களோட பிறந்த தேதி பதினேழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வயது இருபத்தி எட்டு. உயரம் ஐந்து அடி ஆறு அங்குலம், நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் சதயம், ராசி கும்பம். இவங்களோட இருப்பிடம் வாடிப்பட்டி. பார்த்திபன் அவங்க டிப்ளமோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்காங்க. மதுரையில் ஏவிஎன் ஹோட்டலில் சூப்பர்வைசராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். இவங்க ப்ளஸ் டூ அல்லது டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பார்த்திபன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்த மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். கடைசியா பார்க்க போற ஐந்தாவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் ஆர் பாலகுருசாமி என்ற செந்தில். இவங்களோட பதவி எண் seven three two four zero nine. இவங்களோட பிறந்த தேதி பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இவங்களோட வயது முப்பத்தி ஏழு. இவங்களோட உயரம் ஆறு அடி, நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் கேட்டை, ராசி விருச்சகம், இருப்பிடம் மதுரை. பாலகுருசாமி என்ற செந்தில் அவங்க டிப்ளமோ டெக்ஸ்டைல் பண்ணி படிச்சிருக்காங்க. மதுரையில் சொந்தமாக மளிகை கடை நடத்திட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் அறுபதாயிரம் ரூபாய். இவங்க டிப்ளமோ அல்லது டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. செந்தில் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம்.
இன்னைக்கு பார்த்தா இந்த ஐந்து டீட்டெயில்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ இவங்களை பற்றிய தொலைபேசி எண் மற்றும் முகவரியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களோட ஃபோன் எடுங்க. இதில் வரக்கூடிய cell number double eight seven zero double two double zero three four என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகன் பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.